Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஈஸ்வரி பார்த்தா மொத்தமா நல்ல மனசா மாறிடுது. தமிழ்ச்செல்வி கத்தி குத்து வாங்கினதும் ஈஸ்வரி பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டு, அட பாவி அட பாவி என்ன வேலைடா பார்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு போஸை போட்டு சப்பு சப்பு நாலு அடி அடிச்சு ஒழுங்கு மரியாதை இங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சு போஸை பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வருது ஈஸ்வரி. வெளியே பார்த்தா இங்க போலீஸ் எல்லாம் நிக்கிறாங்க. தமிழ்ச்செல்வி கத்துற சத்தம் வேற கேட்டு எல்லாரும் பரபரப்பா ஓடியாந்துகிட்டு இருக்காங்க. சார் இவனை பிடிங்க சார், இவனை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி பார்த்தா சட்டையை விடாம போலீஸ் கிட்ட போஸ கொடுக்கவும், என்ன மேடம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், சார் அமைச்சர் ராஜாங்க இருக்காருல்ல அவரை கொல்றதுக்காண்டி இவன் வந்திருக்கான் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னதும், என்ன மேடம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸை பார்த்தா அங்க இருந்த இன்ஸ்பெக்டர் சப்புன்னு நாலு அற விடுறாரு. என்ன வேலைடா பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு இங்க போலீஸ் அவனை போட்டு அடிக்கவும், எவ்வளவு மெத்தனமா நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளவு கவனக்குறைவாயா நீங்க வேலை பார்ப்பீங்க, ஒரு அமைச்சரை இவ்வளவு போலீஸ் போர் சுத்தி பாதுகாப்பு இருக்கையில ஒருத்தர் அமைச்சரை கொல்றதுக்காக உள்ள நுழைஞ்சிருக்கானா, நம்மளெல்லாம் பார்த்தா மக்கள் என்னையா நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டர் பார்த்தா அங்க இருக்கிற கான்ஸ்டபிள் எல்லாத்தையும் கேள்வி மேல கேள்வி கேட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. மேடம் அமைச்சர் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க போலீஸ் கேட்டுக்கிட்டு இருக்கல டாக்டர் எல்லாம் ஓடியாந்துகிட்டு இருக்காங்க. சார் சார் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாம் கேட்கல, வாங்க சார் இது உங்க ஹாஸ்பிட்டல் தானே, அமைச்சருக்கு என்னாச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கல, என்ன சார் என்னாச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் திரு திருன்னு முழிக்கவும், உங்களை நம்பிதானே சார் அமைச்சர் இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம், ஆனா அவரை பாருங்க கொல்றதுக்கு ஒருத்தன் ஹாஸ்பிட்டல் நுழைஞ்சிருக்கான், பத்தாவதுக்கு ஐசி வார்டுல இருட்டா இருக்கு, இவங்க அமைச்சருடைய உசுருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு அவரை வேற வார்டுக்கு மாத்திருக்காங்க, என்ன சார் என்ன நீங்க வேலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டர் பார்த்தா டாக்டரையும் பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டவும் வேகமா அமைச்சர் ராஜாங்கத்தை இங்க ஐசி வார்டுக்கு மாத்திடுறாங்க. அப்பதான் பார்த்தா ஈஸ்வரிய போஸ் முறைச்சு பார்க்கவும், என்னடா என்ன உன்னைய பெத்ததை நினைச்சு இப்ப அசிங்கப்படுறேன், நீ போயாடா என் வயித்துல வந்து பிறந்த அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஈஸ்வரி பார்த்தா திட்டிக்கிட்டு இருக்கு. உன்னை எவ்வளவோ நான் சொன்னேன்லடா, அவர் மேல உனக்கு எவ்வளவு கோபம் வேணா இருந்துட்டு போலாம், ஆனா கடைசியில அவருடைய உசுர் எடுக்கிறதுக்கு வந்துட்ட பாத்தியா நீனு, நீ என் பிள்ளையே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி திட்டிக்கிட்டு இருக்கு. அப்பதான் போசு, இங்க பாருமா நீ தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லல. அங்கிருந்து இன்ஸ்பெக்டர் பார்த்தா சப்புன்னு நாலு அற விடுறாரு போசு கண்ணத்துல. ஏண்டா ஏன் முன்னாடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இவனை முதல்ல அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லவும் போஸை பார்த்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இந்த பரபரப்பு சம்பவம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் சேது உள்ள வராரு. என்ன ஆச்சு, என்ன சினிமா, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சேதுவும் சன்னாசியும் கேட்கல, சார் உங்களுடைய பையன் தானே போஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டர் கேட்கவும், ஆமா சார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க சன்னாசி கேக்குறாரு. உங்க பையன் போஸ் அமைச்சர் ராஜாங்கத்தை கொல்ல முயற்சி பண்ணிருக்காரு, அதை தடுத்து உங்களுடைய மனைவி போஸ இப்ப எங்க கிட்ட கையில ஒப்படைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொன்னதும் சன்னாசி பார்த்தா ஈஸ்வரியை பாக்குறாரு. இவ இப்படி எல்லாம் பண்ண மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சன்னாசி நினைச்சுக்கிட்டு இருக்காரு. எங்க சார் அவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சன்னாசி கேட்கல, அரெஸ்ட் பண்ணி நாங்க ஜீப்ல வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டர் சொல்லல வேகமா சன்னாசி வந்து இங்க போஸை போட்டு அடி அடின்னு சும்மா அடிச்சு வெளுக்கிறாரு. சேதுக்கும் பார்த்தா பயங்கரமா கோவருது. சேதுவும் போட்டு போஸை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கவும் இங்க இன்ஸ்பெக்டர் தடுத்து, சார் அதான் நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம்ல, இதுக்கு மேல நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டரும் சொல்றாரு. என்ன சின்னம்மா என்ன ஆச்சு, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கல, ஆமாப்பா ஐயோ தமிழ்ச்செல்விக்கு வேற அங்கே கத்தி குத்து ஏற்பட்டு தமிழ்ச்செல்வி வேற மயங்கி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஞாபகம் வந்து சொல்லுவோம், என்ன சினிமா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சேது பதறி அடிச்சு ஓடுறாரு. அந்த ஸ்டோர் ரூம்ல பார்த்தா தமிழ்ச்செல்வி கத்தி குத்து வாங்கி மயங்கி கிடக்கவும் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா தமிழ்ச்செல்வியை தூக்கிட்டு வராரு. தமிழ்ச்செல்வியை சேது தூக்கிட்டு வந்து இங்க அட்மிட் பண்றாரு. இங்க தமிழ்ச்செல்விக்கு ட்ரீட்மெண்ட்டும் நடந்துகிட்டு இருக்கு. அப்பதான் ஈஸ்வரி நடந்த கதை எல்லாத்தையுமே சொல்லவும் அப்பதான் சேது இதை கேட்டுட்டு தமிழ்ச்செல்விக்கு மேல இருந்த கோவம் பார்த்தா சேதுக்கு போயிருது. அப்பாவுடைய உசுரை காப்பாத்துனதே தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கு தமிழ் மேல இருந்த கோவம் குறைஞ்சு சேது தமிழை ஏத்துக்கிற போறாரு.